வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 173 காண்போமா? சந்நியாசிகள் பின்பற்ற வேண்டிய கட்டுப்பாட்டு விதிகள். சந்நியாசி உலகம் முழுவதிலும் பிரயாணம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் ஓர் இரவை மட்டுமே கழித்து கொண்டு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பிரயாணம் செய்ய வேண்டும். ஒரு சந்நியாசி தண்டத்தையும் கமண்டலத்தையும் தவிர வேறு எதையும் உடன் எடுத்து செல்லக்கூடாது. அவர் வீடு வீடாக பிட்சை எடுத்து வாழ வேண்டும். யாரையும் சார்ந்து வாழக்கூடாது. பகவானின் சிறந்த பக்தனாக இருக்க வேண்டும். சந்நியாசி பல சீடர்களை உருவாக்குவதற்காக ஆன்மீகம் இல்லாமல் பிறவற்றை பற்றி பேசக்கூடாது. தேவையற்ற புத்தகங்களை படிக்கக்கூடாது. ஜீவனோபாயத்திற்காக, அதாவது வயிற்று பிழைப்பிற்காக சொற்பொழிவுகளை நிகழ்த்தக்கூடாது. ஆன்மீக உணர்வில் முன்னேறியுள்ள ஒரு துறவி திரிதண்டம், கமண்டலம் போன்றவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வரலாற்று உதாரணமாக கற்றறிந்த முனிவர்கள் பிரகலாத மகாராஜனுக்கும் ஒரு மலைப்பாம்பை போல சாப்பிட்டு கொண்டிருந்த ஒரு துறவிக்கும் இடையில் நடந்த உரையாடலை பற்றிய கதையை இப்பொழுது காண்போம். பிரகலாத மகாராஜனால் சந்திக்கப்பட்ட ஒரு துறவி மலைப்பாம்பின் வாழ்க்கை முறையை, அதாவது ஆஜகர விருத்தி, வாழ்ந்து வந்தார். மலைப்பாம்பு ஆண்டுக்கணக்காக ஒரே இடத்தில் இருந்து கொண்டு தானாக கிடைப்பதையெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கும். பகவானின் மிகவும் பிரியமுள்ள பிரகலாத மகாராஜன் துறவிகளின் வாழ்க்கை முறையை ஆராய்ந்து அறியும் பொருட்டு தனது நண்பர்களுடன் ஒரு சமயம் உலகத்தை சுற்றி வர சென்றார். அவர் ஒரு காவிரி நதிக்கரைக்கு அருகிலே சஹ்யம் என்னும் ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு துறவியை சந்தித்தார். அவர் ஒரு சிறந்த துறவியாவார். அழுக்கும் புழுதியும் உள்ள உடலுடன் தரையில் படுத்து கொண்டிருப்பதை கண்டார். அவரை வணங்கி பிரகலாத மகாராஜன் பின்வருமாறு பேசலானார். அந்த துறவி மிகவும் பருமனாக இருந்தார். ஐயா, உங்களுடைய ஜீவனோபாயத்திற்காக எவ்வித முயற்சியும் தாங்கள் மேற்கொள்ளவில்லை. இருப்பினும் தாங்கள் எவ்வாறு பருத்த உடலை பெற்றீர்கள்? செல்வம் படைத்தவன் உண்டும் உறங்கியும் பருத்தவனாக வாழ்வான். ஆத்ம ஞானத்தில் முழுமை பெற்ற தாங்கள் கீழே எவ்வாறு படுத்து கிடக்கிறீர்கள்? தங்களிடம் பணமும் இல்லை. இப்படி இருக்க எப்படி இத்தனை பருமனானீர்கள்? என் கேள்விக்கு தாங்கள் பதிலளிக்க வேண்டும். துறவியான பிராமணர் கூறினார், அசுரர்களில் சிறந்தவரே, தாங்கள் மிக எளிதாக ஞானதிஷ்டியின் மூலமாக மனிதனின் குணங்களை தெளிவாக அறிந்திருக்கிறீர்கள். அரசே, தாங்கள் எல்லாம் அறிந்தவராக இருந்தும் என்னிடம் சில கேள்விகள் கேட்டிருக்கிறீர்கள். இந்த பௌதீக ஆசை அடங்கும் வரை ஒரு உயிர் ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலுக்குள்ளே செல்லும் தொடர்ச்சியான மாற்றத்திற்கு உட்பட்டே தீர்வான். ஒரு சாதுவானவன் அன்பின் காரணத்தினால் சாதாரண மனிதர்களிடம் பேசினாலும் அப்படியே பேச்சினை அந்த மனிதன் ஏற்றுக்கொள்பவனாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் பேசக்கூடாது. அரசனே, பலவித பரிமாணத்தின் மூலமாக கடைசியில் இந்த மனித ரூபத்தை நான் பெற்றேன். பௌதீக பற்று ஏற்பட்டால் மீண்டும் இந்த ஜட உலகில் பிறக்க நேரிடும். ஜீவராசிகளுக்கு உண்மையான வாழ்க்கை முறை என்பது உண்மையான ஆன்மீகத்தை அனுபவிப்பதே ஆகும். பௌதீக செயல்களை நிறுத்திவிடும்போதுதான் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். பௌதீக செயல்களையெல்லாம் நிறுத்திவிட்டு இங்கு படுத்து கொண்டிருக்கின்றேன். ஒருவன் எப்படி சிறிதளவு மட்டுமே சேகரிப்பதிலும் ஒரு இடத்தில் தங்கி இருப்பதிலும் திருப்தி அடைய வேண்டும்? இந்த விஷயத்தில் தேனீயும் மலைப்பாம்பும் மிகச்சிறந்த ஆசான்களாக விளங்குகின்றன. வண்டுகளிடமிருந்து பொருள் சேர்ப்பதில் பற்றற்றவனாக நான் இருக்க கற்றுக்கொண்டேன். அரசே, நான் எதையுமே அடைய முயற்சி செய்யவில்லை. ஆனால் தானாகவே கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைகிறேன். எனக்கு எதுவுமே கிடைக்காத சமயத்திலும் ஒரு மலைப்பாம்பை போல் சலனமின்றி பொறுமையாக இருந்து கொண்டு பல நாட்களுக்கு இவ்வாறு படுத்து கொண்டிருக்கிறேன். சில சமயங்களில் உணவு மிக குறைவாகவும் சில சமயங்களில் அதிகமாகவும் சாப்பிடுகிறேன். அவை சுவை உள்ளதாகவும் இருக்கும். சில வேளைகளில் சுவை அற்றதாகவும் அலட்சியமாகவும் கொடுக்கப்படும். சில சமயம் தரையிலும் சில சமயம் இலைகள், புல், கற்களிலும் படுத்து கொண்டிருந்தேன். இந்த பௌதீக வாழ்வு மாயையானது என்பதை கற்றறிந்த ஒருவன் உணர வேண்டும். தன்னுணர்வின் மூலமாக மட்டுமே இது சாத்தியமாகும். எல்லா பௌதீக செயல்களிலிருந்தும் விலகிக் கொள்ள வேண்டும். பரமபுருஷன் பகவானிடமே சிந்தனை இருக்க வேண்டும். பிரகலாத மகாராஜனே, நீங்கள் தன்னுணர்வு பெற்ற பகவானின் சிறந்த பக்தராவீர். பரமபுருஷ பகவானை பூரணமாக உணர்ந்தவராதலால் எனது தன்னுணர்வை பற்றிய வரலாற்றை தங்களுக்கு விவரித்தேன். நாரத மகரிஷி தொடர்ந்து கூறினார். அசுரவேந்தனான பிரகலாத மகாராஜன் துறவியிடமிருந்து உபதேசங்களை பெற்ற பிறகு பூரணத்துவம் பெற்ற ஒருவரின் கடமை என்ன என்பதை புரிந்து கொண்டார். துறவியை பூஜித்து அவருடைய அனுமதி பெற்று தன்னுடைய இல்லம் திரும்பினார். யுதிஷ்டிர மகாராஜன் நாரத மகரிஷியிடமிருந்து கிரகஸ்தனின் தர்மங்களையும் கேட்டு அறிந்து கொண்டார். நாரத மகரிஷி அனைத்தையும் பொறுமையாக எடுத்துரைத்தார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த யுதிஷ்டிர மகாராஜன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ராஜசூய யாகத்திற்கு வந்திருந்த நாரத மகரிஷி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்தும் யுதிஷ்டிரிடமிருந்தும் விடை பெற்று கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். இதனை ஸ்ரீ சுகர் பரீட்சித்து மகாராஜாவிற்கு விளக்கமாக எடுத்து கூறினார். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா செயல்களுக்கும் காரணமான ஸ்ரீ கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்பதை நினைத்து யுதிஷ்டிர மகாராஜன் மிகவும் ஆச்சரியமடைந்தான். தேவர்கள், அசுரர்கள் மற்றும் மனிதர்கள் உட்பட இந்த உலகத்தில் அனைத்து லோகங்களிலும் உள்ள அசைவன அசையாதன ஆகிய அனைத்து ஜீவராசிகளும் தட்ச புத்திரர்களிடமிருந்தே உற்பத்தி செய்யப்பட்டனர். ஸ்ரீ சுகர் பரீட்சித்து மகாராஜாவிற்கு இதனை விளக்கமாக எடுத்து கூறினார். இத்துடன் ஸ்ரீமத் பாகவதத்தின் 7வது ஸ்கந்தம் நிறைவு பெற்றது. ஆழ்வார்கள் அனுபவித்த நரசிம்ம அவதாரம் பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 174 காண்போமா? நன்றி, வணக்கம்.